இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் சிலை வைப்பதை சாதனை என்று கூறுகிற ஒரே அரசு திராவிட மாடல் அரசாகத்தான் இருக்க முடியும். மாம்பழ சின்னத்துக்கு அவர் உரிமை கோர வந்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது.
ராமதாஸ் அணி திமுகவை நோக்கி நகர்ந்தால் திருமாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
திரிசங்கு சொர்க்கமாக இருக்கும். திருமா அவர்கள் திமுக விட்டு வெளியேறுவது அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ரெண்டா ஸ்பிளிட் ஆகும். எல்லா கட்சிக்கும் டிஎம்கே ஒரு செக் வச்சிருக்கு. ஏன் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை இவங்க கண்ட்ரோல் பண்ணல? கண்ட்ரோல் பண்ண முடியாதா? கண்ட்ரோல் பண்ணி ஒன்னும் ஆக போறது இல்லைங்கிறதா.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். சிலைகள் வைப்பதில் சாதனை படைத்திருக்கிறதே ஸ்டாலின் அரசு.
வணக்கம் நண்பர்களே. கடந்த நான்கு ஆண்டு கால ஸ்டாலினின் திமுக ஆட்சியில் அறுபத்தி மூன்று சிலைகளும் பதினோரு நினைவிடங்களும் கட்டப்பட்டுள்ளன. இவை அதிமுகவின் பத்து ஆண்டு கால ஆட்சியில் அமைக்கப்பட்ட சிலைகளை விட இரண்டு மடங்கு அதிகம். இருக்கும் சிலைகள் போதாதென்று இன்னும் இருபத்தி எட்டு சிலைகளும் பதினோரு மணிமண்டபங்களும் கட்டப்பட்டு வருகின்றன. இந்த தகவலை நானாக அள்ளிவிடவில்லை, தமிழக அரசே பெருமையுடன் செய்தி குறிப்பொன்று நேற்று தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் நிதி இல்லை, போதுமான நிதியை மத்திய அரசு விடுவிக்கவில்லை என்றெல்லாம் கூறுகிறார்கள். இன்னொரு புறம் சிலைகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மாநிலம் முழுவதும் போதுமான அளவுக்கு சிலைகள் உள்ளன. அவற்றை பராமரித்தாலும் கொண்டாடினாலுமே போதுமானது. இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் சிலை வைப்பதை சாதனை என்று கூறுகிற ஒரே அரசு திராவிட மாடல் அரசாகத்தான் இருக்க முடியும். இதுதான் இவர்கள் பகுத்தறிவு. கோயில் கூடாது என்று கூறுவார்கள், மணிமண்டபம் கட்டுவார்கள். கும்பாபிஷேகம் கூடாது என்பார்கள், திறப்பு விழா நடத்துவார்கள். வழிபாடு பகுத்தறிவுக்கு புறம்பானது என்பார்கள். ஆனால் செருப்பை கழற்றிவிட்டு சிலைக்கு மாலை அணிவித்து பவ்யமாக கும்பிடுவார்கள். என்னே பகுத்தறிவு!
அன்புமணி திடீரென டெல்லியில் முகாமிட்டிருக்கிறாரே.
எஸ் அன்புமணி ராமதாஸ் நேற்றைக்கு மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு திடீர் பயணமாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் மூலம் அவர் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். அவரோட நிறைய வழக்கறிஞர்களும் இருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். இந்திய தேர்தல் ஆணையத்தில் தலைமை தேர்தல் அதிகாரிகளை அவர் சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. மாம்பழ சின்னத்துக்கு அவர் உரிமை கோர வந்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. சோ இந்த அளவுக்கு அவங்க பிளான் பண்ணி அவர் வருகிறார் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வெர்டிக்கல் ஸ்பிளிட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். இப்ப அவர் அநேகமா எலெக்ஷன் கமிஷன் அத்தாரிட்டிஸ்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, பொதுக்குழு எல்லாமே என் பக்கம் இருக்கு, பெரும்பாலான நிர்வாகிகள் என் பக்கம் இருக்கிறார்கள், எனவே இந்த ஒரிஜினல் பாமக என்பது என்னுடையது, நான் எந்த கட்சிக்கு தலைவராக இருக்கிறேனோ அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, எனவே என்னுடைய கட்சிக்கு தான் இந்த மாம்பழ சின்னத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோருவதற்காக அவர் வந்திருப்பார் அப்படின்னு நான் கருதுகிறேன். ஏன்னா வேற அவர் இந்த டயத்துல டெல்லிக்கு வர்றதுக்கு வேற எந்த ரீசனும் கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட காம்ப்ரமைஸே இனி கிடையாது அப்படிங்கிற இடத்தை நோக்கி அவருக்கும் அவருடைய தந்தைக்கு இடையிலான கான்ஃபிளிக்ட் போய் கொண்டு இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் அது சாத்தியம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது என்றால் இது வந்து நோ பாயிண்ட் ஆஃப் ரிட்டர்ன் நோக்கி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இனிமேல் வந்து ஏதோ ஒரு இடத்துல வெர்டிக்கல் ஸ்பிளிட் தான். இதுக்கு இடையில அன்புமணி சில நாட்களுக்கு முன்னால சொன்னது, இந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில குழப்பம் வருவதற்கு ஒரே காரணம் திமுக தான், திமுக செய்கிற வேலை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
இதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும், நம் கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும், நம் சமுதாயத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் திமுகவுக்கு இருக்கிறது. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும், அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது.
இடையில காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை நேரடியா அவரை தைலாபுரம் வந்திருந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து விட்டு சென்றிருக்கிறார். இதெல்லாம் பார்த்தால் வேற ஏதோ சில சமிக்கைகள் கிடைக்கின்றன. நம்ம ஏற்கனவே இது சம்பந்தமா வீடியோவும் நான் கொடுத்திருக்கேன். அதுல வந்து அநேகமா ராமதாஸ் அவர்கள் திமுக பக்கம், அன்புமணி அவர்கள் என்டிஏவுக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சு ரெண்டு திசையில போறப்போ எது உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தீர்மானிக்கணும். அதை தீர்மானிக்கிற ரைட்ஸ் அப்படிங்கிறது எப்போதுமே தேர்தல் ஆணையத்துக்கு தான் உண்டு. அதனால இப்பவே தேர்தல் ஆணையத்தை பார்த்து தன் தரப்பு நியாயத்தை எடுத்து வைப்பதற்காக அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிறார் அப்படின்னு நாம கருதலாம். அதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, டெல்லியில அவருக்கு இன்னொரு வேலையும் இருக்கு. என்னன்னா, இதுக்கு முன்னால் அவர் ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். அவர் ராஜ்யசபா எம்பி என்கிற முறையில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இல்லம் இன்னும் காலி செய்யப்படவில்லை. இந்த அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள அவர் அந்த வீட்டை காலி செஞ்சாகணும். சோ அது சம்பந்தமாகவும் அவர் டெல்லிக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இதுக்கு மத்தியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க அவர் நேரம் கேட்டு இருக்கிறார். நான் இப்ப பேசிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அது எனக்கு உறுதியா தெரியும். ஒருவேளை அப்பாயின்மெண்ட் கிடைக்கலாம், கிடைத்தால் அமித்ஷா அவர்களை சந்தித்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்பூசல், அதற்கான காரணம் என்ன, டிஎம்கே என்ன விதமான லீலா வினோதங்களை செய்து கொண்டிருக்கிறது, இது எல்லாவற்றையும் அவர் விவரிப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒன்னே ஒண்ணு தெளிவா சொல்ல முடியும், இப்போ அவர் வந்து டெல்லிக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் அத்தாரிட்டிஸ்ல மீட் பண்றாருன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்பிளிட்டை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி போய்கொண்டிருக்கிறது. அதற்கான சமிக்கையாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
பாமக ஸ்பிளிட் ஆனால் அதன் தொண்டர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்?
அது ஆக்சுவலா இப்பவே சொல்றது கடினம். இப்போ பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப காலமாகவே இந்த தொண்டர்களோட டைரக்டா ஒரு டச்சில் இருக்கிறவர் பெரியவர் ராமதாஸ் அவர்கள் தான், அதனால அவருக்கு செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலமே அன்புமணி தான், அதனால அவருக்கு செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல ஒரே ஒரு உரைகள் தான் உண்டு, அது அதிமுக எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப ஏடிஎம்கேல இது போல பிரச்சனை வந்தப்பெல்லாம் எது தீர்வாக இருந்தது, எது உரைகளாக இருந்தது? யார் வசம் இரட்டை இலை இருக்கிறதோ அவர் இருக்கிற இடம்தான் உண்மையான அதிமுக. இப்படித்தான். அதுபோல மாம்பழ சின்னம் யார் வசம் இருக்கிறதோ அவர் எங்க இருக்கிறாரோ அதுதான் உண்மையான பாட்டாளி மக்கள். இப்படி ஒரு முடிவுக்கு தொண்டர்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த தொண்டர்கள் காலாகாலமாக மாம்பழ சின்னத்தோடையே பழகியவர்கள், உணர்வு ரீதியாகவே மாம்பழ சின்னத்தோடு ஒன்றி போனவர்கள். அப்படிங்கிறப்போ வேற ஒரு சின்னத்தை கொடுத்து இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி சின்னம் அப்படின்னா பிஎம்கே ஒன்றிய ட்ரெடிஷனல் ஓட்டர்ஸ் யாரும் அதை நம்ப போவதில்லை, அது ஏற்கவும் மாட்டார்கள். அது தெரிஞ்சுதான் அன்புமணி ராமதாஸ் இப்பவே மாம்பழ சின்னத்துக்கு உரிமை கோருவதற்காக டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறார்.
பாமகவில் பிளவு ஏற்பட்டு ராமதாஸ் அணி திமுகவை நோக்கி நகர்ந்தால் திருமாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
திருமாவின் நிலைப்பாடு திரிசங்கு சொர்க்கமாக இருக்கும். எப்படிங்கிறத சொல்றேன். திருமா ஏற்கனவே தெளிவாக சொல்லி இருக்கிறார், பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கும் இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம். இது திரும்ப திரும்ப அவர் சொல்லியிருப்பது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
பாமக இருக்கிற இடத்தில், பாஜக இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, ஒரு காலத்திலும் இருக்காது. அரசியல் ரீதியாக எவ்வளவு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒருபோதும் இருக்க மாட்டோம்.
அப்படின்னா இப்ப ராமதாஸ் அவர்கள் திமுகவை நோக்கி நகர்ந்தால் திருமா அவர்கள் திமுகவை விட்டு வெளியேற வேண்டும். அவர் சொன்னதன்படி அப்படி செய்யறதா அவருக்கு நியாயமாக இருக்கும். ஆனால் திருமாவுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டு இருக்கிறது. திருமாவை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் திருமாவை காட்டிலும் திமுகவிடம் விசுவாசிகளாக இருக்கிறார்கள். அடுத்த நிலை second line leaders, third line leaders, அவங்க யாரும் இப்ப திமுகவை விட்டு வெளியே வருவதற்கு தயாராக இல்லை. அவர்கள் வந்து தங்களுடைய கட்சியை காட்டிலும் திமுக என்கிற கட்சியோட ரொம்ப அட்டாச்சா இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில திருமா அவர்கள் திமுக விட்டு வெளியேறுவது அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால் அவருக்கு எதிரான முடிவை அவருடைய கட்சியினரை ஒரு சிலர் எடுக்கக்கூடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ரெண்டா ஸ்பிளிட் ஆகலாம். அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. இது திருமாவுக்கு தெரியும். இப்ப அதனாலதான் இந்த ஆபத்தை எதிர்கொள்ள முடியாமல் தான் திடீர்னு இப்போ ராமதாஸுக்கு அனுசரணையா அந்த கட்சியும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு பெருந்தன்மையா காட்டுற மாதிரி ஏதோ உழைப்பி உழைப்பி பேசி கொண்டிருக்கிறார்.
தந்தைக்கு இருக்கிற அனுபவத்தை அல்லது அவருக்கு இருக்கிற ஆளுமையை திரு அன்புமணி அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னேனே தவிர வேறு எந்த நோக்கத்திலும் நான் சொல்லவில்லை. எளிய மக்களுக்காக போராடுகிற கட்சி என்று நம்புவதால் யாரோ சொல்லுவதை கேட்பதை விட தந்தை சொல்லுவதை கேளுங்கள் என்று ஒரு பொறுப்பான வார்த்தையாகத்தான் அதை குறிப்பிட்டேனே தவிர பிணைப்பான வார்த்தையாக சொல்லவில்லை.
இதுக்கு முன்னால பிஜேபியும் பாமகவும் இருக்கும் இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு அவ்வளவு ஆணித்தரமாகவும் ஆவேசமாகவும் பேசிய திருமாவின் அந்த பழைய குரலை இப்போது கேட்க முடியும். காரணம், வெளியில போறதுங்கிற முடிவை அவர் எடுக்கலாம், ஆனா அவங்க கட்சிக்காரங்க கேட்கணுமே. அப்போ அவங்க கட்சிக்காரங்க அவர் எடுக்கிற முடிவுக்கு நேர் எதிரான முடிவை எடுத்தால் அப்ப என்ன ஆகும்? கட்சி ரெண்டு விட்டு போகும். இப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. எல்லா கட்சிக்கும் டிஎம்கே ஒரு செக் வச்சிருக்குங்க, மறந்துடாய். யாரும் இப்ப டிஎம்கேக்கு எதிராகவும் டிஎம்கே மீறியும் பெருசா செஞ்சிட முடியாது. அப்படி செஞ்சால் செய்யக்கூடிய இடத்துல ரெண்டே ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும்தான் இருக்கு. ஏன் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை இவங்க கண்ட்ரோல் பண்ணல? கண்ட்ரோல் பண்ண முடியாதா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, ரொம்ப ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணி ஒன்னும் ஆக போறது இல்லைங்கிறதா. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. அவர்கள் இங்க இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான். இல்லைன்னா அவங்க தொகுதியிலேயே டிஎம்கே நிற்கும். அவர்கள் போறதுனால என்ன பெரிய நஷ்டம் ஆயிரப்போகுது? அரை பர்சன்ட் கட்சி. அதுக்காக ஒன்றும் பெருசா யாரும் கண்டுக்கல. மற்றபடி இந்த கட்சிகள்லாம் ஒரு பெரிய கிளச்சு ஒண்ணு இருக்கு, டிஎம்கே கிளச்சில் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதனால இப்படியும் முடிவெடுக்க முடியாது, அப்படியும் முடிவெடுக்க முடியாது. ரொம்ப ஒரு சிக்கலான திருசங்கு சொர்க்கத்தில் தான் திருமாவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்.
பின்வாங்கி விட்டாரே வைகோ.
நிச்சயமா. ஆனா வைகோவுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம். அவர் முன்வாங்குவதும் பின்வாங்குவதும் அவருடைய அரசியல் வாழ்க்கை முழுக்க நடந்திருக்கிறது. இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னால நடந்த பொதுக்குழுவில் திமுகவிடம் கூடுதல் இடங்கள் கேட்பது, அதாவது கூடுதல் தொகுதிகள் கேட்பது அப்படின்னு சொல்லி தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது. இப்ப அந்த தீர்மானம் மதிமுகவுடைய அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் தலைமையில் சென்னையில் நேற்று நடைபெற்ற மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் கைவிடப்பட்டு இருக்கிறது. ஆக்சுவலா கூடுதல் இடம் கிடைச்சு அவங்க கூடுதலா ஜெயிச்சா தான் அந்த கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சோ ஒரு கட்சியினுடைய அங்கீகாரத்துக்கு எவ்வளவு மினிமம் தேவையோ அந்த அளவுக்கான இடங்களையாவது கேட்டு பெற வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் பொதுக்குழுல வந்து கூடுதல் இடங்களை கேட்பது அப்படின்னு தீர்மானத்தை அந்த கட்சி நிறைவேற்றியது. அதுக்கு அடுத்த ஒரு வாரத்திலேயே அதனுடைய நிர்வாக குழு கூட்டத்துல ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்ல வந்து அந்த கோரிக்கையை கைவிட்டு விட்டார்கள். என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் ரெண்டு நாளைக்கு முன்னால வைகோவுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் ஒன்றை டிஎம்கே தலைமை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலில் பல்லடம் தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிட்ட முத்துரத்தினம் என்கிற மதிமுக பிரமுகர் டிஎம்கேவில் சேர்ந்தார். இது வந்து வைகோவுக்கு ஒரு முக்கியமான மெசேஜ் ஒண்ணு கொடுத்திருக்கு. இப்பதான் முத்துரத்னத்தை நாங்க தூக்கி இருக்கோம், இதே போல வரிசையா உங்க கட்சியில விக்கெட் விழும் பாத்துக்கங்க, அதனால கொடுத்ததை வாங்கிட்டு சும்மா இருங்க. இதுதான் அந்த மெசேஜ். இதை வைகோ அவருடைய, ஏன்னா அவருடைய அரசியல் அனுபவம் ரொம்ப அதிகம், டக்குன்னு புரிஞ்சுப்பார், அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால கூடுதல் தொகுதி கேட்கிறது நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அடுத்த கூட்டத்தை அவர் கைவிட்டு விட்டார். அப்படி கைவிடாமல் அவர் வலியுறுத்தினார் அப்படின்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன கதி நேர்ந்ததோ அது போன்ற கதி மதிமுகவுக்கும் நேரும். மதிமுக ரெண்டா ஸ்பிளிட் ஆகும். இல்லாட்டி மதிமுகல இருக்கக்கூடிய முக்கிய உறுப்பினர்கள் அப்படியே வரிசையா மார்ச் பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க டிஎம்கேல சேர்ந்துகிட்டே இருப்பாங்க. சோ இந்த டிஎம்கே கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு அச்சுறுத்தலில் இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், டிஎம்கே கூட்டணி யாராலும் அசைக்க முடியாது, டிஎம்கே கூட்டணியே ஒரு கட்சி போல இருக்கிறது. நான் சொன்னது சரியா போச்சு. இப்போ ஒரு கட்சி எப்படி அந்த கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்குமோ அது போல திமுக கட்சியினுடைய தலைமைக்கு மொத்த கூட்டணி கட்சிகளும் கட்டுப்பட்டு இருக்கின்றன. இன்னைக்கு டிஎம்கே தலைமையினுடைய சுட்டு விரல் அசைவில் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இருக்கின்றன. அதை மீறி எந்த கட்சியாவது தாண்டி போகும் அப்படின்னா அந்த கட்சிக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து ஏற்படும். இதுதான். அதோடு மட்டுமல்ல, இப்ப நேற்றைக்கு நடந்த அந்த நிர்வாக குழு கூட்டத்துல இன்னொன்னும் சொல்லியிருக்காங்க, திமுக கூட்டணியை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சோ தெளிவா திமுக மண்டியிட்டு இருக்கிறார் வைகோ. பாவம், இத்தனை வயசுக்கு மேல வைகோவுக்கும் இதை விட்டால் வேற வழி இல்லை. ஏதேனும் ஒரு இடத்துல ஒட்டிக்கிட்டு கிடைக்கிற தொகுதிகளை வாங்கி கொண்டு கிடைத்த தொகுதிகளில் ஏதேனும் ஒன்று ஒரு சில தொகுதிகளில் வென்று அந்த கட்சியினுடைய இருத்தலையும் தன்னுடைய இருத்தலையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இவை எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு கிடைக்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் அச்சத்தில் இருக்கிறது. திமுக தலைமையை மீறி செயல்பட்டால் தங்கள் கட்சிக்கு என்ன நேருமோ என்கிற அச்சத்தில் அவை இருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நேர்ந்த கதியை அவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் திமுகவால தான் இந்த கதி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சோ பிஎம்கே எபிசோடு அப்படிங்கிறது ஒரு லைவ் டெலிகாஸ்டா போய்கிட்டே இருக்கு. இப்ப இதை பாக்குறப்ப திருமாவளவன் என்ன நினைப்பாரு? அப்பா கொடுத்ததை வாங்கிட்டு போவோம், ஒன்னும் ரொம்ப பேச வேண்டாம், ரைட். வைகோ என்ன நினைப்பார்? இதேதான். சோ ஒவ்வொரு கட்சியும் ஒரு அரட்டையில மிரட்டல்ல இருக்காங்க. இதுதான் இப்போது நடந்து கொண்டு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.